கனகலம். முன்னொரு காலத்தில் கங்கை நதி உற்பத்தியாகும் இடத்தில் இப்படியொரு புண்ணிய ஸ்தலம் இருந்தது. இந்த ஊரைச் சேர்ந்த அந்தணர் ஒருவருக்கு மூன்று ஆண் பிள்ளைகள் இருந்தார்கள். மூன்று பிள்ளைகளும் பெரியவர்கள் ஆன நிலையில் திடீரென்று இறந்து போனார் அந்தணர். ஏற்கனவே தாயை இழந்திருந்த அவர்கள் இப்போது தந்தையையும் இழந்து விட்டதால் ஊரை காலி செய்து வெளியேறினார்கள். கால் போன போக்கில் நடந்தார்கள். வெகு தொலைவில் இருந்த சஞ்சினி என்கிற நகரத்தை அடைந்தார்கள். பசி கொடுமையால் அந்த ஊரிலிருந்த அந்தணர் ஒருவரின் வீட்டு திண்ணையில் மேற்கொண்டு நடக்க முடியாமல் உட்கார்ந்து விட்டார்கள். அவர்கள் அருகில் வந்த அந்த வீட்டின் உரிமையாளரான அந்தணர் அவர்கள் யார் என்கிற விவரங்களை கேட்டறிந்தார். பிறகு வீட்டுக்குள் அழைத்து வந்து சாப்பாடு கொடுத்தார். மூன்று இளைஞர்களும் சாப்பிட்டு முடித்ததும் அந்த அந்தணருக்கு திடீரென்று ஒரு யோசனை தோன்றியது. அவருக்கு வயதுக்கு வந்த மூன்று மகள்கள் இருந்தார்கள். அவர்களை இந்த இளைஞர்களுக்கு திருமணம் செய்து கொடுக்க ஆசைப்பட்டார். தனக்கு மனைவி இல்லாத காரணத்தால் பெற்ற மகள்களுக்கு உடனடியாக திருமணம் செய்துவிட வேண்டும் என்று நினைத்தார். மூன்று இளைஞர்களிடமும் அவர் தன்னுடைய விருப்பத்தை கூற அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டார்கள். திக்கற்று வந்த தங்களுக்கு உணவும் உறைவிடமும் தந்ததோடு பெற்ற மகள்களையும் திருமணம் செய்து கொடுக்க முன்வந்த அந்த அந்தணரின் கால்களில் மூன்று இளைஞர்களும் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கினார்கள். ஒரு நல்ல நாளில் மூன்று இளைஞர்களும் அந்த அந்தணரின் மூன்று மகள்களையும் ஆளுக்கு ஒருவராக மணந்து கொண்டார்கள். மகள்களை திருமணம் செய்து கொடுத்த சில மாதங்களிலேயே அந்த அந்தணர் இறைவனடி போய் சேர்ந்தார். மூன்று இளைஞர்களும் அந்த ஊரிலேயே வசிக்க ஆரம்பித்தார்கள். இப்படியே நாட்கள் நகர்ந்து கொண்டிருக்க அந்த நாட்டில் திடீரென்று மழை பொய்த்து போனதால் பெரும் பஞ்சம் உண்டானது. விவசாய பூமி பாலைவனமாக மாறிப்போனது. கால்நடைகள் எல்லாம் மடிந்தன. மனிதர்களும் உணவு கிடைக்காமல் மாண்டு போக ஆரம்பித்தார்கள். அந்தணரின் மூன்று மகள்களை திருமணம் செய்து கொண்ட இளைஞர்களும் பஞ்சத்தை கண்டு மிரண்டு போனார்கள். மனைவியர்களை தவிக்க விட்டுவிட்டு எங்கோ ஓடி போய்விட்டார்கள். இளைஞர்களால் வீதிக்கு வந்த மூன்று பெண்களும் தங்களுடைய தந்தையின் நண்பரான எக்ஜதத்தன் என்பவரிடம் தஞ்சமடைந்தார்கள். இந்நிலையில் மூன்று இளம் பெண்களில் மூத்தவள் தன்னுடைய கணவன் மூலம் கருத்தரித்திருந்தாள். அவள் ஓர் ஆண் பிள்ளையை பெற்றெடுத்தாள். உதயகுமாரன் என்று பெயர் சூட்டப்பட்ட அந்த குழந்தை தாய் மற்றும் அவளது சகோதரிகளின் அரவணைப்பில் வளர்ந்து வந்தது. ஒரு நாள் ஆகாய மார்க்கமாக சென்று கொண்டிருந்த சிவபெருமானும் பார்வதி தேவியும் அந்த குழந்தையை பார்த்து விட்டார்கள். திக்கற்ற பெண்களின் தயவில் வளர்ந்து வரும் அந்த குழந்தை எப்படி வளர்ந்து ஆளாக போகிறதோ என்று கவலைப்பட்ட பார்வதி தேவி அந்த குழந்தைக்கு கருணை காட்டுமாறு சிவபெருமானிடம் வேண்டினாள்.
சிவபெருமானும் கண்களை மூடி அந்த குழந்தையின் பூர்வ ஜென்மத்தை உணர்ந்தார். அந்த குழந்தை முற்பிறவியில் தன்னுடைய பக்தனாக இருந்து தன்னை வழிபட்டு வந்ததை தெரிந்து கொண்ட சிவபெருமான் இவன் சிறப்புற்று வாழ்வான் என்று ஆசீர்வதித்தார். இப்போது அந்த குழந்தை வறுமையான சூழ்நிலையில் வளர்வதால் தினமும் அந்த குழந்தைக்கு லட்சம் பொன் கிடைக்கும் என்கிற வரத்தையும் அருளினார். மறுநாள் காலையில் குழந்தையின் தலைமாட்டில் லட்சம் பொன் இருப்பதை பார்த்த அந்த தாய் வியப்பின் உச்சிக்கே போய்விட்டாள். அந்த லட்சம் பொன்னை எடுத்து பத்திரப்படுத்தி கொண்டாள். மறுநாள் காலையிலும் அதே போல் குழந்தையின் தலைமாட்டில் லட்சம் பொன் இருந்தது. அந்த பொன்னையும் பத்திரமாக எடுத்து வைத்துக் கொண்டாள். தினமும் காலையில் குழந்தையின் தலைமாட்டில் லட்சம் பொன் கிடைத்து வந்தது. தங்களின் பாதுகாவலரான எக்ஜதத்தனிடம் மூன்று பெண்களும் அந்த அதிசய நிகழ்வு பற்றி சொன்னார்கள். அவரும் தினம் லட்சம் பொன் கிடைக்கும் அதிசயத்தை நேரில் கண்டு பிரமித்து போனார். தினந்தோறும் லட்சம் பொன் கிடைத்து வந்ததால் அங்குள்ள ஏராளமான நிலங்களை உதயகுமாரன் பெயரில் விலைக்கு வாங்கினார் எக்ஜதத்தன். இப்படி நிலங்களை வாங்கி வந்ததில் கிட்டத்தட்ட அந்த பகுதியே அவர் வசம் வந்தது. அதிசய குழந்தை உதயகுமாரன் வளர்ந்து பெரியவனான போது தினம் கிடைத்து வந்த பொன் நின்று போனது. ஆனாலும் பெருமளவு பொன் சேர்ந்திருந்ததால் பெரும் நிலப்பரப்புக்கு சொந்தக்காரனானான் உதயகுமாரன். தன்னுடைய நிலப்பரப்புக்கு அவன் அரசனானான். அங்கே வாழ்ந்து வந்த மக்களுக்கு அள்ளி கொடுத்தான். தர்ம காரியங்களை ஊக்குவித்தான். இப்படி நாட்கள் சென்று கொண்டிருக்க அந்த இளைஞனின் பாதுகாவலராக இருந்த எக்ஜதத்தனுக்கு இளைஞனின் ஓடிப்போன தந்தையையும் சித்தப்பாமார்களையும் எப்படியாவது கண்டுபிடிக்க வேண்டும் என்கிற ஆவல் தோன்றியது. பஞ்சத்துக்கு பயந்து மனைவியரை விட்டுவிட்டு ஓடிப்போனவர்கள் எப்படியும் எங்கேயாவது கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருப்பார்கள் என்று யூகித்த அவர், ஏழை எளிய மக்கள் யார் வந்தாலும் அவர்களுக்கு பணமும் நிலமும் வழங்கப்படும் என்று அறிவிப்பு செய்தார். விந்திய மலைச்சாரலில் எங்கோ ஒரு மூலையில் ஏழையாக வாழ்ந்து கொண்டிருந்த மூன்று சகோதரர்களையும் அந்த அறிவிப்பு எட்டியது. அவர்களும் உதயகுமாரன் நாட்டுக்கு வந்தார்கள். அவர்கள் பரிசும் பணமும் பெறும்போதுதான் அவர்கள் யார் என்கிற விவரத்தை மன்னனாக இருந்த உதயகுமாரனிடம் சொன்னார் எக்ஜதத்தன். இவர் உன் தந்தை, மற்ற இருவரும் உன்னுடைய சித்தப்பாமார்கள். இதை கேட்டு கலங்கி போனான் உதயகுமாரன். தாயின் கருவில் இருக்கும் போதே விட்டுவிட்டு ஓடிப்போன தந்தையின் மீது அவன் கோபம் கொள்ளவில்லை. என்னுடைய முந்தைய வாழ்வில்தான் தந்தை இல்லை, இனியாவது தந்தை இருக்கட்டும் என்று சந்தோஷப்பட்டான். மூன்று சகோதரர்களின் மனைவிமார்களும் மறுபடியும் இணைந்தார்கள். தெருவில் கிடந்த சகோதரர்கள் திடீரென்று அரண்மனைவாசிகள் ஆகிவிட்டார்கள். சுகபோகங்களை தாறுமாறாக அனுபவித்தார்கள். உழைப்பே இல்லாமல் கொழுத்து போய் கிடந்தார்கள். ஒரு நாள் சகோதரர்கள் மூன்று பேரும் உற்சாக பானத்தை அருந்தி கொண்டிருந்தார்கள். அப்போதுதான் அவர்களின் கெட்ட எண்ணம் வெளிப்பட்டது.
நாம் உயிரோடு இருக்கும்போது நம் புத்திரன் எப்படி அரசனாக இருக்க முடியும் என்று யோசித்தவர்கள் உதயகுமாரனை ஒழித்து கட்ட திட்டம் தீட்டினார்கள். ஒரு நாள் அரசன் உதயகுமாரனை அழைத்து கொண்டு நாட்டின் எல்லையில் உள்ள காளி கோவிலுக்கு போனார்கள். மகன் அரசன் என்பதால் உதயகுமாரனே முதலில் கோவிலுக்குள் செல்லட்டும் என்று சொன்னவர்கள் கோவிலுக்கு வெளியே நின்று கொண்டார்கள். நடக்கப் போகும் விபரீதத்தை அறியாமல் கோவிலுக்குள் சென்றான் உதயகுமாரன். அவன் உள்ளே நுழையவும் முகமூடி அணிந்த சிலர் ஆயுதங்களுடன் அவனை சூழ்ந்து கொண்டார்கள். உதயகுமாரனை கொலை செய்ய முயன்றார்கள். நிராயுதபாணியாக நின்றிருந்த உதயகுமாரன் சாமர்த்தியமாக பேசினான். நீங்கள் யார் என்பது எனக்கு தெரியாது. என்னை கொலை செய்யும் பொருட்டு உங்களை யார் அனுப்பினார்களோ அவர்கள் உங்களுக்கு தருவதாக சொன்ன தொகையை விட கூடுதல் பணத்தை நான் தருகிறேன். என்னை கொல்லாமல் விட்டுவிடுங்கள். நான் இங்கிருந்து தப்பி வேறு தேசத்துக்கு போய்விடுகிறேன். நீங்கள் நான் தருவதையும் வாங்கிக் கொள்ளுங்கள். என்னை கொலை செய்ய அனுப்பியவர்கள் தரும் பணத்தையும் பெற்றுக் கொள்ளுங்கள் என்றான். உதயகுமாரனை கொல்ல பாய்ந்தவர்கள் ஒரு கணம் யோசித்தார்கள். அந்த டீல் அவர்களுக்கு பிடித்திருந்தது. அவர்களிடம் தான் அணிந்திருந்த விலை உயர்ந்த ஆபரணங்கள் அனைத்தையும் கழற்றி கொடுத்தான் உதயகுமாரன். கொல்ல வந்தவர்களும் அதை வாங்கிக் கொண்டார்கள். அவர்களிடம் என்னை கொலை செய்ய உங்களை தூண்டியவர்கள் யார் என்று உதயகுமாரன் அடுத்ததாக கேட்க, உன் தந்தையும் சித்தப்பாமார்களும் தான் என்று பதில் சொன்னார்கள் கொல்ல வந்தவர்கள். திடீர் செல்வமும் அதிகாரமும் வீதியில் கிடந்த தகப்பனையும் மனமாற்றி விட்டதே என்று எண்ணி வருந்திய உதயகுமாரன் கனத்த மனதோடு அங்கிருந்து யாருக்கும் தெரியாமல் தப்பி ஓடினான். கோவிலுக்கு வெளியே வந்த முகமூடி மனிதர்கள் மன்னன் உதயகுமாரனை கொன்று அவன் உடலை அருகில் உள்ள காட்டில் விலங்குகளுக்கு இரையாக போட்டுவிட்டதாக சொன்னார்கள். உதயகுமாரனின் தந்தையும் சித்தப்பாமார்களும் தந்த பணத்தை பெற்றுக்கொண்டார்கள். தந்தையும் இரத்த உறவுகளும் செய்த துரோகத்தால் நாட்டை விட்டே துரத்தப்பட்ட உதயகுமாரனை சிவபெருமானின் அருள் காப்பாற்றியது. வாலிப ராஜாவாக காட்டில் திரிந்து கொண்டிருந்த உதயகுமாரன் ஓரிடத்தில் அண்ணன் தம்பி இருவர் சண்டை போட்டுக் கொண்டிருப்பதை பார்த்தான். அவர்களின் சண்டையை விலக்கிவிட்டு காரணத்தை கேட்டான். தங்களது தந்தை விட்டு சென்ற பாதக்குரடு, கைத்தடி, கிண்ணி ஆகிய மூன்று பொருட்களை யார் அடைவது என்பதை தீர்மானிக்கவே சண்டையிட்டுக் கொண்டிருப்பதாக சொன்னார்கள். அற்ப பொருள்களுக்காகவா இப்படி ஒரு சண்டை போடுகிறீர்கள் என்று உதயகுமாரன் கேட்டபோதுதான் அவர்கள் அந்த பொருட்களின் சக்தி பற்றி சொன்னார்கள். அந்த பாதக்குருட்டை கால்களில் மாட்டிக்கொண்டால் நாம் எங்கே செல்ல வேண்டும் என்று நினைத்தாலும் அங்கே கொண்டு போய் சேர்த்துவிடும். மந்திர கோலான கைத்தடியை கொண்டு என்ன உருவம் வரைந்தாலும் அது உருவம் பெற்றுவிடும். கிண்ணி ஓர் அமுத சுரபி. நாம் என்ன உணவு வேண்டும் என்று நினைத்தாலும் அந்த உணவு அந்த கிண்ணியில் அல்ல அல்ல வந்து கொண்டே இருக்கும்.
இந்த ரகசியத்தை தெரிந்து கொண்ட நாடோடி மன்னனான உதயகுமாரன் அவர்களிடம் சாமர்த்தியமாக பேசினான். நீங்கள் இருவரும் சண்டை போடுவது வீண் வேலை. உங்களுக்கு நான் ஒரு ஓட்டப்பந்தயம் வைக்கிறேன். யார் முதலில் வருகிறார்களோ அவர்களுக்கு தான் இந்த மூன்று பொருட்களும் சொந்தம் என்று சொன்னவன் அதை வாங்கி வைத்துக் கொண்டான். மூன்று அதிசய பொருட்களை பெற அடிதடியில் இறங்கிய அண்ணன் தம்பி இருவரும் உதயகுமாரன் சொன்ன ஓட்டப்பந்தயத்தில் கலந்து கொண்டார்கள். அண்ணன் தம்பி இருவரும் ஒரு பக்கம் பாய்ந்து ஓட, அதிசய பாதக்குருட்டை தன்னுடைய கால்களில் மாட்டிய உதயகுமாரன் அதிசய கிண்ணியோடும் மந்திர கோலோடும் இன்னொரு பக்கம் பறந்தே போய்விட்டான். வெகு தொலைவுக்கு போய் சேர்ந்த உதயகுமாரன் அங்கே மந்திரக்கோள் உதவியுடன் தனக்கான ஒரு நாட்டை உருவாக்கினான். அந்த நாட்டின் அரசனாகி நாட்டை சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்தான். அப்படி உதயகுமாரனால் சிருஷ்டிக்கப்பட்ட நகரமே பாடலிபுத்திரம் என்கிறது நம் பாரத தேசத்து பெருங்கதைகளுள் ஒன்று. ஒருவருக்கு இறைவன் அருள் இருந்தால் அவருக்கு எப்பேற்பட்ட நெருக்கடிகள் வந்தாலும் அதிலிருந்து சுலபமாக மீண்டுவிடக்கூடிய வாய்ப்புகளும் கைகூடி வந்துவிடும். இறைவன் அருள் பெற்ற ஒருவரின் வளர்ச்சியை எவராலும் தடுக்க முடியாது. நாமும் இறைவனின் பேரருளுக்கு பாத்திரமாக வேண்டுமென்றால் முதலில் மிகச்சிறந்த பக்தனாக இருக்க வேண்டும். ஒருவர் மிகச்சிறந்த பக்தனாக இருக்கும் பட்சத்தில் அவருக்கு இப்பிறவியில் புகழ்மிக்க வாழ்வு அமையவில்லை என்றாலும் அடுத்த பிறவியில் ஆகச்சிறந்த வாழ்க்கையை பெற்று அனுபவிப்பார் என்கிறது இந்த கதை. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த கதை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீக கதைகளை தொடர்ந்து கேட்க நம்ம aanmeegam anantham சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் நோட்டிபிகேஷன் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷனா உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். மீண்டும் இன்னொரு ஆன்மீக கதையோடு சந்திப்போம்.